வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் ஜெயமணி. உலகநாயகன் கமல்ஹாசன் அமெரிக்காவிலேருந்து பேசின வீடியோலாம் நேற்று பார்த்துருப்பீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது எனக்கு. அவர் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா ஆள் எப்படி இருக்கார் பார்த்தீங்கன்னா, ஒரு இங்கிலீஷ் நடிகர் மாதிரியே இருக்கார், ஒரு ஆங்கில பட ஹீரோ மாதிரியே இருக்கார். நல்ல உடல் நலம் தே அந்த உடல் நல்ல புது புசு புசு புசுன்ட்டு அந்த செ அந்த சிவப்பு நிறம், அந்த வெள்ளைக்காரர்களுக்கே ஏற்ற ஒரு நிறத்தோட ஆள் ரொம்ப தக்காளி மாதிரி நல்லா இருக்கார். அவர் கேட்ட கேரக்டர் தான் அன்பறிவு படத்தில் இருக்குது. சரி, பொதுவாக நம்மவர் கணே நம்மவர் வந்து எந்த காரியத்தில் இறங்கினாலுமே அதை நல்லா யோசித்து தான் இறங்குவார். அதனுடைய ரியாலிட்டி உண்மையாக, அதனுடைய தோற்றம் சினிமாத்தனமாக இருக்கக்கூடாது, உண்மையாக இருக்கிற மாதிரி இருக்கணும். உண்மையாக இருக்கிற மாதிரி எடுக்கிறது தான் சினிமா அப்படின்னு நம்புகிறவர் உலகநாயகன் கமல்ஹாசன். அதுக்கு ஒரு உதாரணம், நம்ம நாயகன் படம் இருக்கும். அதில் அந்திமழை மேகம் பொழிகிறதுன்னு சொல்லி ஒரு அந்த மழையை வரவேற்று ஒரு ஆனந்தமான பாட்டு. அதில் உலகநாயகன் கமல்ஹாசன் உட்பட மற்ற எல்லாருமே பாடி ஆடி மழையில் நனைவாங்க. அது சென்னையில் உள்ள வீண ஸ்டூடியோவில் தான் படமாக்கப்பட்டது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் அந்த ஷூட்டிங் நான் போயிருந்தேன். வீண ஸ்டூடியோங்கிறது நம்ம டைரக்டர் மணிரத்னத்தினுடைய வீட்டுக்கு பின்னாடி இருந்த ஒரு ஸ்டூடியோ, அவங்க அப்பா பேரில் உள்ள ஸ்டூடியோ. அந்த ஸ்டூடியோவில் தான் எடுத்தாங்க. நான் அங்கே போயிருந்தேன். அப்போ போயிருக்கும் போது எனக்கு ஞாபகம் நல்ல ஞாபகம் இருக்குது அந்த படத்துக்கு. வெயிட்டிங் எல்லாம் மழையில் மழைக்கு வந்துருச்சு. அதாவது எம்எஃப்எஸ் ஃபயர் இன்ஜின் வந்துருச்சு. அவங்க எப்போ ரைட் சொல்கிறாங்களோ அப்போ அவங்க த மழையை வானத்தை பொழிஞ்சிருவாங்க. டைரக்டரும் ரெடி. இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், அந்த மழை துளி விழுகுது பார்த்தீங்களா, அப்போ வந்து அந்த அதோடு சேர்த்து ரூபாய் நோட்டும் விழுகணும் அப்படிங்கிறது மணிரத்னத்தினுடைய ஐடியா. இதுக்காக டூப்ளிகேட் நோட்ஸ் ரூபா நோட்டு அடிக்கிறதுக்கு கொடுத்துருந்தாங்க. டூப்ளிகேட் ரூபா நோட்டு அடிக்கிறதுக்குன்னே சில சட்ட விதிகள்லாம் இருக்குது. அதுக்கு உட்பட்டு தான் அந்த ரூபாய் நோட்டுகள்லாம் அடிக்கணும். அது கொஞ்சம் அன்றைக்கி தாமதமாயிருச்சு. இருந்தாலும் வந்துருச்சு அப்படின்னு சொ சொன்ன உடனேயே ஆரம்பிச்சிட்டாங்க. மழை உள்ள போகுது, அப்படியே ரூபா நோட்டெல்லாம் கொட்டுது. ஷூட் ஓகே ரைட் சரி. அப்புறம் பரபரப்பாக எல்லாம் அந்த இதில் தேடிக்கிட்டு இருந்தாங்க. என்னன்னு கேட்டால் ரூபா நோட்டு. சரி, டூப்ளிகேட் நோட்டு தானே, அதை ஏன் தேடுறாங்க அப்படின்னா, இல்லை சார் அசல் நோட்டு அப்படின்னோடனே எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. அசல் நோட்டா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, அப்போ தான் இங்கே உள்ள பட யூனிட்டில் உள்ள ஒருத்தர் சொன்னார், இந்த நோட்டு, செயற்கை நோட்டு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னொடனே கமல்ஹாசன் சார் வந்து தன்னுடைய அக்கௌண்ட்டில் வந்து ஒரு ரெண்டு லட்சம் ரூபா எடுத்துகிட்டு வர சொல்லிட்டாரு. அந்த ரெண்டு லட்சம் ரூபாயை எடுத்துகிட்டு வந்து அதை நாங்கள் கலந்து போட்டு எடுத்துட்டோம். இப்போ கடைசியில் என்ன பதினேழாயிரம் ரூபா குறையுது அப்படின்னு சொன்னார் அவர். ஆக அந்த அந்த மலையில் அந்த அப்படி அந்த சந்து கிந்தில் போகிறதெல்லாம் இருக்குல்ல, அது யாரும் எதிர்பார்க்கல. அந்த மலையில் நனைஞ்சு ஆடும்போது காலில் அடிபட்டு எல்லாம் கிளியும் வைக்கும் எல்லாம் செய்யும் இல்லையா? அந்த மாதிரி அந்த இதில் ஒரு பதினேழாயிரம் ரூபா மிஸ்ஸிங். அந்த சீன் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. ஆக இப்படி சீன் எடுக்கிறதுல மிகவும் நயமாக இருக்கணும், சரியாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், பார்வைக்கு நல்லா இருக்கணும். இதுதான் உலகநாயகன் கமல்ஹாசனுடைய பாலிசி. அந்த பாலிசி படி தான் இனி வரும் படங்களும் எடுக்கப்படும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிட்டு அடுத்து ஒரு செய்தி. குறைகளே காண முடியாத அளவுக்கு நடுநிலையுடன் செயல்பட்டு குற்றவாளிகளை கண்டுபிடித்து சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களுக்கு தண்டனை வாங்கி தர வேண்டும் என்பது எங்களுடைய கட்சியினுடைய கோட்பாடு, திட்டம், தீர்மானம் அப்படின்னு இன்னைக்கு ஒரு அறிக்கை வந்திருந்தது. அதாவது இது நாளைக்கு ரிலீஸாக, இந்த நம்ம பதிவு நாளைக்கு வெளியாகும் போது இது நேற்றே வெளியாக இருந்தது. அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய அறிக்கை. நம்ம விஜய் அவர் தான் அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. குறைகளே காண இயலாத, எங்கேயாவது குறைகளே காண இயலாத நடுநிலையான நியாயமான வழிமுறைகள் இருக்கா? ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். இப்போ இவர் சொல்கிற குறைகள் இப்போ இப்போ வந்து அவர் என்ன மெயினாக என்ன சொல்ல வர்றாருன்னா, கோர்ட்டில் வந்து மூணு பேரை நிப்பாட்டியிருக்காங்க. இந்த வேங்க வயல் விவகாரம் உங்களுக்கு தெரியும். அந்த வேங்க வயல் விவகாரத்தில் குற்றஞ்சாட்டப்பட்டு, அதாவது குற்றம் சாட்டப்பட்டு கோர்ட்டில் நிறுத்தப்பட்டுள்ள மூணு பேருமே ஒடுக்கப்பட்ட ஜாதியை சேர்ந்தவர்கள். இந்த ஒடுக்கப்பட்ட ஜாதியை சேர்ந்த மூணு பேரையும் கைது பண்ணி கைது பண்ணின்னு கூட சொல்லக்கூடாதுங்கிறாங்க. கோர்ட்டில் நிப்பாட்டி இருப்பதற்கு அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் கண்டனம் தெரிவித்து உண்ணாவிரதம் இருக்கிறாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. அப்போ இந்த போலீஸ் கொண்டிருந்த அந்த போலீஸ் எடுத்திருக்க நடவடிக்கையில் குறைகள் இருக்கிறதாகத்தானே அர்த்தம். ஏன்னா அவங்க இது போராடுறாங்கல்ல. அப்போ இவங்க போராடாத அளவுக்கு ஒரு எப்படி நீங்கள் செயல்படணும் அதை அவர் சொல்லணும்ல. விஜய் சொல்லணும்ல, இப்படி போங்க சார், இந்த வழியில் போங்க, அந்த வழியில் போனீங்கன்னா நேராக நேரான வழி தான், அங்கே எதுவும் இருக்காது அப்படின்ட்டு ஒரு வழிமுறையை வகுத்து கொடுக்கணும்ல. சொல்லுவது யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல் என்பது தமிழ் மறை.
நீ சொல்லிடலாம், அதுக்கேற்றபடி நடக்க முடியுமா? ஏன் இப்போ உங்கள் ஒரு உங்களுடைய பழைய படத்தில் வந்து படத்தினுடைய ஃபுட்டேஜ் லீக்கேஜ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த எலக்ட்ரிஷியன் புறாத்தையும் நீங்கள் கீழே வச்சு விசாரணை பண்ணி கண்டபடி பேசுனீங்களே, அது என்ன நியாயம்? எந்த முறை, எந்த நியாயம், என்ன ஜனநாயகம்? அது தப்பாக தெரியலையா? நீங்கள் குறை காண முடியாத இயலாதபடியாக நீதி விசாரணை நடத்தி அவங்களையெல்லாம் சத்தம் போட்டு வெளியே அனுப்பிச்சிங்க. அநியாயம் இல்லையா? அக்கிரமம் இல்லையா? உங்களிடம் வந்து அந்த சர்வாதிகாரம் இருந்ததுனால தானே அவர்களை அந்த தொழிலாளர்களையெல்லாம் வெளியேற்றுனீங்க. விஜய் சிந்திச்சு பார்க்கணும். எவனோ சொல்கிறான், எவனோ எழுதி கொடுக்குறான் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அப்போ உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கிறது வழியை கண்டுபிடிக்கும். அரசுக்கு ஒத்துழைங்கள்னு சொல்கிறோம். இவனை சொன்னால் அவன் சொல்கிறான், அவனை சொன்னால் இவனை சொல்கிறான்னா அப்புறம் எப்படி தான் கண்டுபிடிக்கிறது? ஏன்னா ரெண்டு ஜாதிகளுக்கிடையேயான மோதலை ராஜதந்திரத்தோடு தான் அணுகணும். அவங்கள்ட்டையும் மோதல் வந்துடக்கூடாது, இவங்கள்ட்டையும் மோதல் வந்துடக்கூடாது, குடிமக்களுக்கு சேதாரம் ஏற்பட்டு விடக்கூடாதுங்கிற முறையில் அரசாங்கம் செயல்படுவதாக மற்றவர்களெல்லாம் சொல்லுகிறார்கள். நான் அரசாங்கத்துக்கு வக்காலத்து வாங்கலை. நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னா சொல்லுங்கள். இப்போ ஜனநாயகன் ஒரு படம் எடுக்கிறாரு. அவருடைய படத்துக்கு தலைப்பு, விஜயினுடைய கடைசி படத்துக்கு பேர் ஜனநாயகன். அந்த ஜன அவர் சொல்லி, அதாவது இது ஆங்கி இது தெலுங்கு படத்தினுடைய தழுவல் தான் அப்படின்னு ஆரம்பத்தில் சொன்னாங்க. ஹெச் வினோத் டைரக்ஷனு அவர் சொன்னார் தெலுங்கு படத்தினுடைய தழுவல்னு. அதாவது என்டிஆர் பாலகிருஷ்ணாவுடைய அவர் நடிச்சிருந்த படம் வெற்றிகரமான படம். ஆனால் அந்த படத்தினுடைய கதைக்கும் இவங்க சொல்லியிருக்கிறதுக்கு சம்மந்தமே இல்லை. நீங்கள் இருபத்தி ஆறாம் தேதி ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி டைட்டில் வெளியிடணுங்கிறதுக்காக டைட்டில் வெளியிட்டீங்க, சரி சரி. அதோட ஒரு படம் வெளியிடணும்னு சொன்னீங்க, அதுக்காக நீங்கள் நெய்வேலியில் அவருடைய ரசிகர்களுக்கு மத்தியில் எடுத்த செல்ஃபி படத்தை போட்டு ஒப்பேத்த பார்த்தீங்க. அவன் ரசிகன் புரிஞ்சுக்கிட்டான், ஏண்டா எங்கிட்டேவா ஏமாற்ற பார்க்குற அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டான். சத்தம் போட்டு ட்விட்டர்லாம் பொங்குன பிறகு என்ன பண்ணீங்க? அடுத்து எம்ஜிஆர் நான் ஆணையிட்டால்னு அவர் சவுக்கை கையில் எடுப்பார், அதை எடுத்தீங்க. அது அவர் மட்டும் கையில் எடுத்திருந்தால் அந்த பாட்டுக்கு இன்னைக்கு மதிப்பு இருக்குது. ஆனால் அதுக்கு பிறகு அண்ணாமலை சன்னா சாட்டையை கழட்டி அடித்த பிறகு அந்த சாட்டைக்கு இருந்த மவுசும் போயிடுச்சு. இப்போ இது சன்னா அண்ணாமலை சவுக்கா அல்லது எம்ஜிஆர் சவுக்கான்னு ரசிகர்கள் திட்டாடிக்கிட்டு இருக்காங்க. எதுன்னு சொல்ல தீர்மானிக்க முடியாமல் இருக்காங்க. ஆனால் அந்த சவுக்கு பாட்டுக்கும் படத்துக்கும் சம்மந்தம் இல்லைங்கிறாங்க. நீங்கள் ரசிகர்களை திருப்திப்படுத்துவதற்காக, விஜய் ரசிகர்களை திருப்திப்படுத்துவதற்காக அந்த நான் ஆணையிட்டால் போஸ்டர் சவுக்கை கையில் கொடுத்துருக்காங்க. அதற்கும் படத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி அந்த படத்தை சேர்ந்தவரே சொல்கிறாங்க. சரி, அவங்க சொன்னதுக்காக நீங்கள் பிற்பாடு சேர்க்குறீங்களா இல்லையானா அந்த படத்தில் அதை மாதிரி சேர்க்கறதுக்கு காட்சியே இல்லை, அந்த மாதிரி வரவே வரவேணா வழிந்து திணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எம்ஜிஆர் சவுக்கு எடுத்த காலம் வேறு. இப்போ நீங்கள் போய் சவுக்கு எடுத்தீங்கன்னா அது அண்ணாமலை மாதிரி தான் சிரிப்பாக சிரிப்பாக சிரித்து போயிடும்.
ஏன்னா அண்ணாமலை சிரிப்பாக சிரித்து போயிட்டார். இப்போ அவர் வேறு விதமான வேலைகளெல்லாம் போடி இது பண்ணிகிட்டு இருக்காரு. ஆகவே சொல்கிறேன், இந்த மாதிரி ரசிகர்களை முட்டாளாக்கும் முயற்சியில் இனியும் ஈடுபடாதீங்க அப்படின்னு நான் விஜய்கிட்ட கேட்டுக்கிறேன். அடுத்து இன்னொன்று, அஜித் படம் வரும்பொழுது விஜய் ரசிகர்கள் கமெண்ட் போடுவாங்க, விஜய் படம் வரும்போது அஜித் ரசிகர்கள் கமெண்ட் போடுவாங்க. மாறி மாறி இவங்களை விட நடந்துக்கிற போட்டி சர்வகாலம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இவர் நம்ம ஜனநாயகன் பட டைட்டிலும் அந்த சவுக்கடி போஸ்டரும் பற்றி பேசணும் இல்லையா, அது வெளிவர்றதுக்கு காரணமே நம்ம அஜித்துக்கு பத்மபூஷன் விமர் விருது கொடுத்துருக்கிறது மத்திய அரசு, அதுதான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதை மட்டும் கொடுத்து இதை அப்படியே விட்டுட்டோம்னா எல்லாமே பத்மபூஷனை பற்றி தான் பேசுவாங்க. எல்லாருமே பத்மபூஷனை ப பேசும்போது நாடு பூரா அதை தான் பேசுவாங்க, விஜயை பற்றி பேச மாட்டாங்க. ஆக விஜயை பற்றி பேசணுங்கிறதுக்காக இந்த சவுக்கடி படத்தையும் இந்த ஜனநாயகன் போஸ்டரையும் வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா படம் வர்றதுக்கு இன்னும் பத்து மாதம் இருக்குது, அப்படி இருக்கும்போது இப்போ என்ன அவசியம் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க கேட்குறதும் நியாயமாக தான் இருக்குது. சரி, பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம், நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.